இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தவக்காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமையை நம்ம இன்றைக்கு சிறப்பித்து கொண்டிருக்கிறோம். இந்த தவக்காலத்தினுடைய முதல் நாளான திருநீற்று புதன் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி வந்தது. கிறிஸ்தவர்கள் எல்லாருமே திருநீற்று புதன், விபூதி புதன் என்று தவக்காலத்தினுடைய ஒரு தொடக்க நாளாக சிறப்பித்து கொண்டிருந்த அதே நேரத்தில் வியாபார உலகம், கத்தோலிக்க திருச்சபையில் பல புனிதர்கள் இருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கான புனிதர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒருவர் தான் புனித வேலண்டைன் என்று சொல்லப்படுகிறவர். தவக்காலத்தினுடைய முதல் நாளான திருநீற்று புதன், விபூதி புதனை நாம் சிறப்பித்து கொண்டிருந்த நேரத்தில் வியாபார உலகம் புனித வேலண்டைனை சிறப்பித்து உலகம் முழுவதும் பரிசுகளை கொடுத்து அன்றைக்கு கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அன்புமிக்கவர்களே, திருச்சபையினுடைய வரலாற்றில் தொடக்க நூற்றாண்டுகளில் வாழ்ந்த ஒரு புனிதர் தான் புனித வேலண்டைன். போருக்காகவும் சுயநலத்திற்காகவும் இளைஞர்கள் திருமணம் செய்வதை தடை செய்த அந்த கொடுங்கோலர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் அன்பு புரட்சியாக மறைமுகமாக இளம் தம்பதியினருக்கு திருமணம் செய்து வைத்து திருமணத்தின் புனிதத்தை உணர்த்தியவர் தான் புனித வேலண்டைன். ஆனால் இன்றைக்கு பரிசு பொருட்களுக்காகவும் வியாபாரத்திற்காகவும் உலகம் முழுவதும் இருக்கிற கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர் அல்லாதவர்கள், மத நம்பிக்கை உள்ளவர்கள், மத நம்பிக்கையற்றவர்கள் எல்லோருமே வியாபார நோக்கத்தோடு அந்த விழாவை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். உண்மையான அர்த்தம் என்பது அது ஒரு அன்பின் விழா, அன்பை பரிமாறிக்கொள்கிற ஒரு அழகான விழா. ஒருவேளை தவக்காலம் முழுவதும் இந்த அன்பினுடைய பரிமாற்றத்தை சொல்லுகிற ஒரு விழாவாகத்தான் அந்த விழா முன் அறிவிப்பதாக நான் உணர்கிறேன். ஆகவே அன்புமிக்கவர்களே, கருணையின் காலமாக விளங்குகிற அல்லது அருளின் காலமாக விளங்குகிற, மனமாற்றத்தின் காலமாக விளங்குகிற இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமையை இந்த அன்பின் சிந்தனையோடு சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்புமிக்கவர்களே, தவக்காலம் அப்படி என்று இதை தமிழில் சொல்லுகிறோம். இதை ஆங்கிலத்தில் லெங்டன் சீசன் அப்படின்னு சொல்வார்கள். இந்த வார்த்தை லெங்டன் சீசன் என்கிற வார்த்தை லென்த்த மெந்தே அப்படி என்கிற ஒரு லத்தீன் மொழியிலிருந்து வருகிறது. இத்தாலி மொழியில் லெங்த மெந்தே அப்படி என்று சொல்லுவார்கள். லெந்தே அப்படி என்றால் மெதுவாக அப்படி என்கிற ஒரு விளக்கத்தை நமக்கு கொடுக்கிறது. ஆங்கிலத்தில் இருக்கிற இந்த லெங்டன் என்கிற ஒரு வார்த்தை ஆங்கிலோ சாக்சன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை. லெங்டன் அப்படி என்றால் வசந்த காலம் அப்படி என்று அர்த்தம். ஆகவே அந்த லத்தீன் வார்த்தை மற்றும் ஆங்கில வார்த்தை இவை இரண்டையுமே ஒரு கோர்வையாக போடுகிற பொழுது இந்த லெங்டன் சீசன் என்பது மெதுவாக வரும் ஒரு வசந்த காலத்தை குறிக்கிற ஒரு வார்த்தையாகத்தான் நம்ம உணர்கிறோம். என்ன ஃபாதர் சொல்றீங்க, தவக்காலம் என்ன சோகமாக இருக்கணும், சாம்பல் பூசிக்கொண்டு இருக்கணும், நோன்பு இருக்க வேண்டும், ஒடுக்க முயற்சிகளெல்லாம் நம்ம செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்றீங்க. ஆனால் அதே நேரத்தில் லெங்டன் சீசன் தவக்காலம் என்றால் மெதுவாக வருகிற ஒரு வசந்த காலம் என்று சொல்லுகிறீர்களே, என்ன இது விளக்கம் அப்படி என்று ஒரு சில பேர் கேட்கலாம். அன்புமிக்கவர்களே, மேற்கத்திய உலகத்தில் குறிப்பாக ஐரோப்பாவில் நான் ஒரு 3 வருடம் நான் படித்திருக்கிறேன். அதாவது இந்த லெங்டன் சீசன் என்பது 3 மாத குளிர்காலத்திற்கு பிறகு வருகிற ஒரு காலம். அதாவது நவம்பர், டிசம்பர், ஜனவரிக்கு பிறகு வருகிற காலம். அந்த 3 மாதங்களும் கடும் குளிராக இருக்கும். அந்த கடும் குளிர் காலத்திற்கு முன்பாக அங்கே இலையுதிர் காலமாக இருக்கும். அப்படி என்றால் இலையுதிர் காலம் 3 மாதம், குளிர்காலம் 3 மாதம், அதற்கு பிறகுதான் இந்த வசந்த காலம் அங்கே ஆரம்பிக்கும். அப்படி என்றால் 6 மாதங்கள் அங்கே ஐரோப்பிய நாடுகளில் இலைகள் உதிர்ந்து போய் மரங்கள் எல்லாம் உயிரற்றவைகளாக காட்சியளிக்கும். உண்மையாகவே இந்த மரங்களில் உயிர் இருக்கிறதா அல்லது இறந்து விட்டனவா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படும். 3 மாதம் பனி இருக்கிற நிலங்களில் எல்லாம் அந்த பனி படலத்திற்கு கீழாக விதைகள் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும். ஏனென்றால் அந்த பனியை ஊடுருவி அவைகளால் வளர முடியாது. இந்த பனிக்காலம் முடிந்து சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக உதிக்கிற இந்த ஒரு காலத்தில் தான் அந்த பனி உருகிய அந்த நேரத்தில் அந்த பனி படலத்திற்கு கீழே இருக்கிற விதைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து துளிர்விடும். நம்பிக்கையின் ஒரு காலம், வசந்தத்தின் ஒரு காலம், உயிர்ப்பின் ஒரு காலமாகத்தான் இந்த காலத்தை லெங்டன் சீசன் அப்படி என்று ஒரு குறியீட்டோடு ஒரு அடையாளத்தோடு இயற்கையே நமக்கு இன்றைக்கு விளக்குகிறது. அப்படி என்றால் இந்த லெங்டன் சீசன் என்று சொல்லப்படுகிற தவக்காலம் என்பது உயிர்ப்பின் காலம், அருளின் காலம், மறுமலர்ச்சியின் காலம், புதிய மாற்றத்தின் ஒரு காலம் என்பதைத்தான் இன்றைக்கு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அன்புமிக்கவர்களே, தவக்காலம் என்று சொன்னாலே நான் சொன்னது போல சாம்பல், துக்கம், ஒடுக்கம் இப்படியான சோகமான குறியீடுகளைத்தான் நமக்கு தாங்கி வருகின்றன இந்த தவக்காலம் என்பது. சில பேர் தவக்காலத்தில் நாங்கள் மாமிசம் சுத்தமாக உண்ண மாட்டோம் ஃபாதர், தலையில் எண்ணெய் வைக்க மாட்டோம், அல்லது மகிழ்ச்சியான காரியங்களிலெல்லாம் நாங்கள் ஈடுபட மாட்டோம், சந்தோஷமாக இருக்க மாட்டோம், ஏனென்றால் இது ஒரு துக்கமான சோகமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லுவார்கள். இதை விளக்கும் விதமாகத்தான் தொடக்க நூலிலிருந்து நமக்கு இன்றைக்கு வாசகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நோவாவுடைய காலத்தில் பெரும் வெள்ளம் அழிவின் ஒரு குறியீடாக கருதப்பட்டது. அந்த பெரு வெள்ளத்திற்கு பிறகு ஆண்டவர் வானவில் மூலமாக மக்களிடையே ஒரு உடன்படிக்கை செய்து கொண்ட ஒரு நிகழ்வைத்தான் இன்றைக்கு முதல் வாசகமாக நம்ம பார்க்கிறோம். அதாவது கடவுள் நோவாவிடமும் அவருடைய புதல்வர்களிடமும் சொன்ன வார்த்தைகளைத்தான் இப்பொழுது உங்களோடு வாசிக்கிறேன். இதோ நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் வழிமரபினரோடும் பேழையிலிருந்து வெளிவந்து உங்களோடு உயிர் வாழும் விலங்கினங்களோடும் எல்லாவற்றோடும் மண்ணுலகில் உள்ள எல்லா உயிர்களோடும் என் உடன்படிக்கையை நிலைநாட்டுகிறேன். நான் ஏற்படுத்திய உடன்படிக்கையின் அடையாளமாக என் வில்லை மேகத்தின் மேல் வைக்கிறேன் அப்படி என்று சொல்லி கடவுள் மனிதர்களோடு ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி அந்த உடன்படிக்கையின் சின்னமாக வானவில்லை ஏற்படுத்தினார் என்று இன்றைக்கு முதல் வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். இறைவன் நம்முடைய வாழ்க்கையில துன்பங்களையும் சோதனைகளையும் அழிவையும் தருகிற நேரத்தில் அதே இறைவன் நம்பிக்கையும் தருகிறார். இந்த தவக்காலம் என்பது நம்பிக்கையின் ஒரு காலம் என்பதையும் இறைவன் இன்றைக்கு நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சோதனைக்காக உட்படுத்தப்பட்டு தூய ஆவியினால் அவர் வழிநடத்தப்பட்டு சாத்தானால் சோதிக்க அவர் பாலைவனத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறார். அங்கு சென்ற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாத்தானை வென்று சோதனைகளை முறியடித்து வெற்றி வீரராய் உங்களுக்கும் எனக்கும் இந்த மண்ணுலகில் சோதனைகளை தாண்டுவதற்கும் சோதனைகளை வெற்றி கொள்வதற்கும் ஒரு அழகான முன்மாதிரியாக இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமக்கு திகழ்கிறார். அன்புமிக்கவர்களே, சோதனை அப்படி என்று சொன்ன உடனேயே நம்ம பல நேரங்களில் அதற்கு மிகப்பெரிய ஒரு உருவத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்து விடுகிறோம். சில மனிதர்களிடத்தில் பேசும் பொழுது ரொம்ப சோகமாக பேசுவாங்க. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி அப்படி என்கிற பழைய பாடல்களை நினைவுபடுத்துகிற வகையில், என்ன சாமி நான் பண்ணட்டும், எவ்வளவு சோதனைகள், எவ்வளவுதான் நாங்கள் அடி தாங்க முடியும், எவ்வளவுதான் வேதனையை தாங்க முடியும், எங்கள் குடும்பத்துக்கே எவ்வளோ கஷ்டங்கள் வருது, எங்கள் குடும்பத்துக்கே எவ்வளவு சோதனைகள் வருது, எப்படி நாங்கள் இந்த மண்ணுலகில் வாழ்றது அப்படி என்று எதிர்நோக்கற்றவர்களாய் மன தளர்ச்சி அடைந்தவர்களாய் இன்றைக்கு மனிதர்கள் வாழும் பிணங்களாக வாழுகிற ஒரு சூழலைத்தான் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இப்படி மன சோர்வுற்ற நமக்குத்தான் சோதனைகளை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், சோதனைகளை எப்படி வெற்றி கொள்ள வேண்டும் என்பதை இறைவன் தெளிவுபடுத்துகிறார். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார் என்று விவிலியத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த வாழ்க்கையில் வர்ற சோதனைகள் துன்பங்கள் எல்லாம் இறைவனுடைய திருக்கரங்களிலிருந்து வருகின்றன என்பதை புரிந்து கொண்டாலே என்னுடைய தந்தையிடமிருந்து, என்னுடைய அப்பாவிடமிருந்து, என்னுடைய தாயிடமிருந்து இந்த ஒரு சோதனை வந்திருக்கிறது. நிச்சயமாக இந்த ஒரு சோதனையை நடத்துகிற என் தாய், என்னுடைய தந்தை எனக்கு தீமையை வர வைக்க வேண்டும் என்பதை எண்ணமாக வைத்திருக்க மாட்டார்கள். மாறாக என்னை வலுப்படுத்துவதற்காக, என்னை திடப்படுத்துவதற்காக இந்த சோதனைகள் என்று புரிந்து கொண்டாலே நம்மால் நிச்சயமாக சோதனைகளை எதிர்கொள்ள முடியும். இரண்டாவது முக்கியமான ஒரு கருத்தாக, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சோதனைகளை வென்று மறுபடியும் கலிலேயா பகுதிக்கு வந்தார் என்று நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, எந்த இடத்துல ஏரோது திருமுழுக்கு யோவானை கொன்று பழிதீர்த்தானோ அதே இடத்திற்காக மன தெளிவோடும் துணிவோடும் நற்செய்தியை அறிவிக்க அல்லது மனமாற்றத்தை அறிவிக்க நமது ஆண்டவர் வந்து சேருகிறார். சில மாதங்களுக்கு முன்பாக இந்திய கிரிக்கெட் அணியும் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியும் நம்முடைய தாய்நாடாம் இந்தியாவில் விளையாடிய பொழுது ஆஸ்திரேலிய அணி இந்திய அணியை நமது இந்திய தாய் மண்ணிலேயே வைத்து ஜெயித்து சென்றார்கள். இதைத்தான் சொல்லுவாங்க, அவங்களுடைய இடத்துக்கே போய் அவங்களையே ஜெயித்து விட்டு வருவது. இன்றைக்கு கலிலேயா இயேசுவுக்கு ஆபத்தான ஒரு பகுதி. இன்றைக்கு கலிலேயா ஏரோது என்கிற ஒரு கொடுங்கோலன் வாழ்கிற ஒரு பகுதி. ஆனால் அந்த இடத்துல ஆபத்து இருக்கிறது என்று தெரிந்தும் மன துணிவோடும் விசுவாசத்தோடும் எதிர்நோக்கோடும் கடவுளுடைய துணையோடு இன்றைக்கு அதே கலிலேயாவிற்கு சென்று நற்செய்தியை அறிவிக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் சோதனைகளை வெல்லுவதற்கு நமக்கு அழகான ஒரு உதாரணம். ஆகவே அன்புமிக்கவர்களே, சோதனைகள் வருகிற நேரத்தில் துவண்டு விடாமல், இந்த சோதனைகள் கடவுளால் எனக்கு அனுப்பப்பட்டவை, இவர்களை வெற்றி கொள்ள இறைவன் எனக்கு மனதிடத்தையும் எதிர்நோக்கையும் தருவார் என்கிற விசுவாசத்தோடு அன்றாட சோதனைகளை வெல்லுவோம். இயேசுவோடு வெற்றி வீரராய் உயிர்ப்பின் மக்களாய் வாழுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.